siragadikka aasai சீரியல்ல முத்துவுக்கு அம்மாவாவும் மீனாக்கு மாமியாராவும் நடிச்சிட்டு வரவங்க தான் விஜயா. இந்த சீரியல்ல நெகட்டிவ் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாலும் இவங்க அற்புதமா நடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். மீனாவுக்கு மட்டும் குறை சொல்லிட்டு இருக்கிற மாமியாராகவும் மத்த மருமகளான ஸ்ருதி ரோஹிணிக்கு அருமையான மாமியாராகவும் நடிச்சிட்டு வராங்க. இந்த விஜயா யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்களுடைய உண்மையான பெயர் அனிதா ஸ்ரீகுமார். அண்ட் இவங்க கேரளால கோழிக்காட்டுல பிப்ரவரி 11, 1970ல பிறந்திருக்காங்க. இவங்க படிச்சது வாழ்ந்தது எல்லாமே கேரளால தான். அண்ட் இவங்க கிளாசிக்கல் டான்சர். 3 வயசா இருக்கும் போதே டான்ஸ் மேல இருந்த ஆர்வத்தினால அப்பவே டான்ஸ் கத்துக்கிட்டாங்களாம். சோ இன்னமும் கூட அந்த டான்ஸை விடாம ரொம்ப அழகா ஆடிட்டு வராங்க. அண்ட் சின்ன வயசுலயே சினிமா மேல இருந்த ஆர்வத்தால சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. மலையாளத்துல சர்க்கம் என்ற படத்துல வீட்டு வேலை செய்யற பெண்ணா சினிமால அறிமுகமானாங்க. அண்ட் இந்த படத்தை தொடர்ந்து பல படங்கள்ல குறிப்பிட்ட ரோல்ல மலையாளத்துல நடிச்சாங்க. அண்ட் இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. கணவர் பெயர் ஸ்ரீகுமார். இவர் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு. அண்ட் இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகளும் இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஃபேமிலி போட்டோ. மலையாள சினிமால பல படங்கள் நடிச்சாலும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கல. இப்படி சோர்ந்து போய் இருந்த சமயத்துலதான் இவங்க சீரியல்ல என்ட்ரி கொடுக்க வாய்ப்பு கிடைச்சது. அழகா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அறிமுகமான முதல் சீரியல் தான் குளம். இந்த சீரியலை தொடர்ந்து சீமந்தம், திரௌபதி, வம்சம்னு பல சீரியல் நடிச்சாங்க. அதுல குறிப்பா திரௌபதி சீரியல்ல நடிச்சு பிரபலமானதோட கேரளா சீரியல் ஸ்டேட் அவார்டும் வாங்கினாங்க. சோ இவங்க சீரியல் மூலமா பிரபலமானதால அவங்களுடைய ஃபுல் கான்சென்ட்ரேஷனுமே சீரியல்ல தான் இருந்தது. DD Malayalam, Kairali TV, Surya TV, Asia நட்னு மாத்தி மாத்தி இவங்க கிட்டத்தட்ட 50 சீரியல் மேல பண்ணிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து விஜய் டிவில கடத்து வீடு சீரியல் மூலமா தமிழ்ல என்ட்ரி கொடுத்தாங்க. ஆனா இந்த சீரியல் பாதியில் நிறுத்தப்பட்டுடுச்சு. இதை தொடர்ந்து அவங்க விஜய் டிவில சின்ன தம்பி சீரியல்ல மீண்டும் நடிச்சாங்க. இந்த சீரியல்ல அன்னலட்சுமி என்ற கேரக்டர்ல நடிச்சு குடும்ப பார்வையாளர் மனசுல இடம் பிடிச்சாங்க. இந்த சீரியல்ல பிரஜின் அண்ட் பாவனியும் நடிச்சிருப்பாங்க. பிரஜினுக்கு அம்மாவா கிராமத்து பெண்ணா செமையா நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியலை தொடர்ந்து காற்றின் மொழி சீரியல்ல கண்மணிக்கு அம்மாவா நடிச்சு கலக்கியிருப்பாங்க. அண்ட் விஜய் டிவில மீண்டும் ஒரு மக்களுக்கு பரிச்சயமான சீரியலா பாவம் கணேசன் சீரியல்ல KPY நவீனுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. இப்படி பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறமா மேலும் சின்ன திரையில ஜொலிக்கிற சீரியல் தான் siragadikka aasai serial. இந்த சீரியல் விஜய் டிவில டாப் TRP rating கொடுக்கிற சீரியல். அண்ட் இவங்க சீரியல் மட்டும் இல்லாம ரியாலிட்டி ஷோஸையும் கலந்துக்கிட்டாங்க. அதோட சிறந்த அம்மா அண்ட் சிறந்த மாமியாருக்கான விருதையும் வாங்கியிருக்காங்க. மேலும் siragadikka aasai serial பற்றியும் இந்த சீரியல் நடிக்கிற விஜய கேரக்டர் பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.